அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ரஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. அதாவது ஒரு மனிதனுக்கு பேர் புகழ் ரொம்ப முக்கியம். அந்த பேரும் புகழும் இரண்டு வகையில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிது. Selvam அதிகமாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு கிடைக்கக்கூடியது அந்த பேரும் புகழும். ஆனால் ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதனுக்கு அது கிடைக்குமான்னா கிடைக்காது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் என் வாழ்க்கையிலும் வேணும், நானும் பேர் புகழ் Selvam செல்வாக்கு அந்தஸ்தோட வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்காக இந்த பதிவு. ஒவ்வொரு மனிதனுக்கும் திருநாமத்தை பொறுத்தே வாழ்க்கை அமைகிறது. அதாவது தாய் தகப்பன் எல்லோருக்குமே நன்றாக வாழ வேண்டும், அவங்க வாழ்க்கையிலும் நல்ல மாற்றங்கள் இருக்கணும், ஏற்றங்கள் இருக்கணும், தன்னுடைய குழந்தையும் பிறரை மாறி மதிக்கத்தக்க வகையில் வாழணும் தான் ஒவ்வொரு திருநாமத்தை வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட திருநாமத்தை வைக்கக்கூடிய நம்ம தாய் தகப்பனை அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம கைகூப்பி வணங்கக்கூடிய ஒரு நிலை தான் தாய்க்கும் தகப்பனுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய நிலை. எதனால அப்படின்னா மாதா பிதா, அதுக்கப்புறம் தான் குரு வராரு, அதுக்கப்புறம் தான் தெய்வமே வருது. எந்த ஒருத்தரும் தாய் தகப்பனை எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக மதிப்பு மரியாதைகளும் அவர்களுக்கு தர வேண்டிய அதாவது வசதி வாய்ப்புகளையும் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை. எத்தனையோ பேர் கொண்டு போய் அனாதை ஆசிரமத்தில் விடுறீங்க, முதியோர் இல்லத்தில் விடுறீங்க, எத்தனையோ தாய் தகப்பனை வெளியே திருத்தி அனுப்பிடுறீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் முற்பகல் செய்யின் பிற்பகல் வளையும். அதனால நம்ம இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் பின்னாடி அதனுடைய கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சரி, இப்ப நான் சொன்ன அந்த வாழ்க்கையில பேரும் புகழும் Selvam செல்வாக்க பெற என்ன செய்யணும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய திருநாமத்தை இப்போ தெய்வ வழிபாடு செய்கிறோம். தெய்வ வழிபாடு செய்யும் போது என்ன பண்றோம்? நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போற்றிகள், திருநாமத்தை வைத்து தான் போற்றி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமச்சிவாயா, ஓம் அகிலாண்டீஸ்வரியே போற்றி, ஓம் அன்னபூரணியே போற்றி, இப்படின்னு போற்றிகளை சொல்லும் போது நம்ம சொல்லக்கூடியது எது? திருநாமத்தை தான் சொல்றோம். அப்படி ஒவ்வொரு நாமத்தையும் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ண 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 நம்முடைய வாழ்க்கையில பல மாற்றங்கள் வருது. அதே தான் இது சுயநாம ஜபம்னு பேர் இதுக்கு. இந்த சுயநாம ஜபத்தை என்ன பண்ணணும் அப்படின்னா, கரும் பலகை இன்னைக்கு மறந்து போச்சு, மறைந்து விட்டது. எதனாலனா அன்னைக்கெல்லாம் பலகையில தான், கரும் பலகையில தான் நம்மளெல்லாம் எழுத சொன்னாங்க. பள்ளிக்கூடத்துல கரும் பலகைக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. காரணம் எதனாலன்னா, கரும் பலகையில எழுதக்கூடிய அந்த கல்வி சம்பந்தப்பட்ட வார்த்தைகளையோ கணக்குகளையோ நம்ம எழுதுறோம் அப்படின்னா அது அப்படியே நம்ம மனதிலையும் பதியறதோட மட்டும் இல்லாம நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு படிப்புல முன்னேற்றங்களை கொடுக்கும்ன்றதுனால தான் அந்த கரும்பலகையை உபயோகப்படுத்தணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மாறி போச்சு. கண்டிப்பாக கரும்பலகை இன்னைக்கும் சில இடங்கள்ல கிடைக்குது. அப்படி இல்லைன்னா பிரச்சனையே கிடையாது. நம்ம கடப்பாக்கல் தயாரிக்கக்கூடிய இடங்கள்ல சென்று ஒரு லேசான கடப்பாக்கல்ல ஒரு ஸ்கொயர் ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயர் கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டு வீட்டில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு தனலக்ஷ்மி அப்படின்ற திருநாமம் இருக்குன்னா ஓம் தனலக்ஷ்மியே போற்றி, ஓம் தனலக்ஷ்மியே போற்றின்ட்டு 108 தடவை அந்த கரும்பலகையில ஒரு நாளைக்கு ஒரு தடவை எழுதிக்கிட்டு வந்தா அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையில அதாவது Selvam, செல்வாக்கு, பேர், புகழ், அந்தஸ்து இந்த 5 விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ரெண்டாவது, ஒருத்தரை என்ன சொல்றாங்க, ஒரு உதாரணத்துக்கு இன்னார் அப்படிங்கிறத உயர்ந்த ஒரு மனிதனை பார்த்து சொல்றாங்க. ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு சரவணா ஸ்டோர் இருக்கு இல்லையா? அந்த சரவணா ஸ்டோரினுடைய ஓனரை என்ன சொல்றாங்க, இன்னாருடைய கடை அது. ஒரு அப்துல் கலாம் இருக்காரு அப்படின்னா அவருடைய திருநாமத்தை என்ன சொல்றோம், அப்துல் கலாம் ஐயா அப்படின்றத சொல்றோம். அந்த திருநாமத்திற்கு வலிமைகள் அதிகம். இதை எந்த விதத்துல கொண்டு வரணும்னா இந்த சுயநாம ஜபத்தின் மூலமாக கொண்டு வரலாம். இத சித்தர்கள் முறை. இது யார் ஒருத்தர் ஆத்மார்த்தமாக நம்பிக்கையுடன் இந்த சுயநாம ஜபத்தை யார் ஒருத்தர் கரும்பலகையில எழுதிக்கிட்டு வராங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு நான் சொன்ன அந்த 5 விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். இதை செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய் சாய்ராம்.